வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் தனுஷ், இயக்குனர் மற்றும் நடிகர், அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற இட்லி கடை இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் தனுஷ், நித்யா மேனன், ஷாலினி பாண்டே, சத்யராஜ், ராஜ்கிரண், அருண் விஜய் இவங்கெல்லாம் மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. தனுஷ் எழுதி இயக்குன மூணாவது படம் இந்த படம் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம கொஞ்சம் எதிர்பார்ப்போட தான் வந்து போனோம். எதிர்பார்ப்புனா ரொம்ப பெருசாலாம் இல்லை. படத்தோட டைட்டிலே வந்து உங்களுக்கு படம் வந்து சிம்பிளான படம் தான் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக வந்து எடுத்து காமிச்சிடும். ஸோ அதனால் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் நீங்கள் போக வேண்டியதில்லை. ஒரு நார்மலான ஒரு நல்ல படம் எப்படி டெலிவரி ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்காக தான் வந்து போயிருந்தோம். அதேமாதிரி தேனி அந்த ஊரில் வந்து ராஜ்கிரண் வந்து ஒரு இட்லி கடை வந்து நடத்திகிட்டு இருக்காங்க. ஸோ ராஜ்கிரனோட பையன் வந்து அப்பா வந்து இட்லி கடை நடத்து அந்த ஊரில் ஃபேமஸாக இருக்கிறத பார்த்து கேட்ரிங் வந்து படிக்கிறாங்க. ஸோ அந்த கேட்ரிங் படித்ததுக்கப்புறம் இந்த இட்லி கடையை வந்து நிறைய ஊரில் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணலாம் அப்படிங்கும்போது ராஜ்கிரண் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு. என் பேரில் கடை வச்சோம் அப்படின்னா வந்து நான் தான் வந்து அங்கே சமைக்கணும், அதுதான் வந்து நியாயம், பேரை வச்சு ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு மெசேஜ் வந்து சொல்லுவார். அதனால் வந்து அப்பா கிட்ட கோவிச்சுட்டு அவர் சென்னைக்கு வந்து கிளம்புறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்து அப்படியே வந்து ஒரு பேங்காக்கில் ஒரு பெரிய ஹோட்டலில் போய் பெரிய ஒரு பதவியில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஒரு செஃப் அப்படின்னு வச்சுக்கலாம்னு வைங்களேன். ஸோ அந்த ஹோட்டலோட முதலாளி தான் வந்து சத்யராஜ். அவங்களோட பசங்க தான் ஷாலினி பாண்டேவும் அருண் விஜயும். ஷாலினி பாண்டே வந்து லவ் பண்ணி அங்கே மேரேஜ் பண்ணுற அளவுக்கு வந்து அங்கே போயிட்டுருக்கு. அருண் விஜய் வந்து ஒரு ஊதாரி பையன் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து ராஜ்கிரண் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற அவங்களுக்கு கல்யாண அரேஞ்ச்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு தனுஷ்க்கும் ஷாலினி பாண்டேக்கும். தனுஷோட அப்பா வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது கட்டாயமாக வந்தாகணும், ஸோ வந்து அந்த கடமைகளை செஞ்சுட்டு நான் திரும்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் அவரால் திரும்பி போக முடியாத மாதிரி அவங்க அம்மாவும் அந்த ஒரு வாரம் டைமுக்குள்ளேயே வந்து தவறிடுறாங்க. அதனால் வந்து திரும்பி போக முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ அப்பா விட்டுட்டு போன அந்த இட்லி கடையை எடுத்து நடத்துவாங்க. அந்த தனுஷ் வந்து இப்போ வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து கூட ஒத்தாசையாக நித்யா மேனன் வந்து அந்த ஊரில் இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க. இவங்களோட 8th 9th வந்து அது வரைக்கும் ஒன்றா படிச்சிருப்பாங்க தனுஷும் நித்யா மேனனும். அந்த மாதிரி தான் வந்து நித்யா மேனன் இன்ட்ரோ ஆகிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்து ஒரு த்ரூ அவுட் the movie வராங்க. பட் ஒரு 2-3 சீன் வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு நல்ல ஒரு ரசிக்கும்படியான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது. அவங்க ஒரு எப்பேற்பட்ட ஒரு சிறந்த நடிகை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த படத்தில் அந்த குறிப்பிட்ட ஒரு 2 சீன் வந்து முத்தாய்ப்பாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க.
ஒரு சிம்பிளான ஒரு கதை அப்படியே போகும். தேனி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஊர், கிராமங்கள் நிறைந்த ஒரு ஊர். அந்த ஒரு அங்கே இருக்கிற ஒரு கிராமத்தில் தான் வந்து இதை எடுத்திருப்பாங்க. சங்கராபுரம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஊரை வந்து காமிப்பாங்க. அருண் விஜய் வந்து ஒரு ஊதாரி பிள்ளையை வந்து காமிச்சிருப்பாங்க. அதாவது அடித்து வளர்த்தா, சரி அடிக்காமல் வளர்த்தா ஒரு பிள்ளை எப்படி வந்து கெட்டு போகிறாங்க அப்படிங்கிறதும், அது மாதிரி நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்தா ஒரு பிள்ளை வந்து எப்படி வளருவாங்க அப்படிங்கிறதுக்கும் தான் வந்து இந்த ஒரு நல்ல மெசேஜை வந்து இதில் வந்து கன்வே பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். தனுஷ் வந்துட்டு ஒரு பொலைட்டான ஒரு மூவின்னு வச்சுக்கோங்களேன். அருண் விஜயோட வில்லனிசம் வந்து இன்னுமே அவர் வந்து நல்லா அவுட்புட் வந்து கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த ஆஃப்டர் இன்டர்வெலுக்கு அப்புறம் வந்து அவர் இன்னுமே நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஒரு கிராண்டான வில்லனிசம் வந்து, ஏன்னா இந்த கதை அந்த மாதிரி தான், அந்த மாதிரி கிராண்ட் வில்லனிசம் காமிக்கிறதுக்கான ஒரு இது வந்து இதில் இல்லை. ஸோ முக்கியமான விஷயம் வந்து வன்முறை வந்து கையில் எடுக்கக்கூடாது, அகிம்சை அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி பசங்களை வந்து அடித்து வளர்க்கணும், ஆரம்பத்துலேருந்தே கண்டிக்காம விட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு கேரக்டர்லெஸ்ஸாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. அதில் அருண் விஜய் வந்து ஒரு பிடிவாதமான கேரக்டர். அது எப்படி சொல்கிறது, யார் என்ன சொன்னாலும் வந்து அந்த ஒரு மனசை திருந்தி மாற்றிக்கிற மாதிரிலாம் கிடையாது. எப்படியாவது பழி வாங்கி தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே வன்மத்தை வச்சுட்டே இருக்க ஒரு கேரக்டர். இந்த மாதிரிலாம் நம்மளோட லைஃப்பில் அங்கங்கே நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நபர்களை வந்து நம்ம கடந்து போயிடுவோம், அப்போ தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் அந்த கேரக்டர் இருக்குல்ல, அது நம்மளை கடந்து போகாது. அந்த மாதிரி தான் அந்த கேரக்டர் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரியும். அந்த இன்னுமே கொஞ்சம் நல்லா பெட்டராக கொண்டு வந்திருக்கலாம் ரைட்டிங்கில் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு அருண் விஜய் கேரக்டர். மற்றபடி தனுஷ், ராஜ்கிரண், சத்யராஜ், ஷாலினி பாண்டே, நித்யா மேனன் இப்படி வந்துட்டு எல்லாருமே வந்து அவங்க எடுத்த ரோலை வந்து ரொம்பவுமே பர்ஃபெக்டாக, பொலைட்டாக, சூப்பராக வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. அதனாலே இந்த படம் வந்து ரசித்து பார்க்கக்கூடியா இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2.5 மணி நேரம் படம் வந்து போகுது, அப்படியே போகும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ காதலிச்சு கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. அந்த அங்கேருந்து இங்கே சுச்சுவேஷனுக்காக இங்கே வரும்போது இங்கேருந்து போக முடியாத மாதிரி அப்படியெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு முரண் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா காதலிச்சு கல்யாணம் வரைக்கும் போகிற பொண்ணு கல்யாணம் நின்றுச்சுன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விளைவுகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் சிந்திக்கிற மாதிரி நமக்கு வந்து அதை இன்னும் கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக, அதாவது அதுக்காக ஃபீல் பண்ணுறது மாதிரி நம்ம காமிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து எடிட்டிங்கில் போயிடுச்சா என்னன்னு தெரியல, அதெல்லாம் கொஞ்சம் முரணாக இருந்தது. ஓவராலாக இந்த படம் வந்து ஒரு நல்ல மெசேஜை வந்து கன்வே பண்ணுறதுனால இந்த படத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக போய் பார்த்தீங்க அப்படின்னா போர் அடிக்காது. நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல படம் பார்த்தீங்க அப்படிங்கிற ஒரு திருப்தியை வந்து கொடுக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் ஃபேமிலியோட தாராளமாக போய் பாருங்கள். ஓகே, மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரைமுகத்தில் சந்திக்கலாம். Thank you.